சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஒரு 60 சென்ட் இடம் பார்க்க போகிறோம் சார். இபி சர்வீஸோட ஃப்ரீ இபி மோட்ரு. இது பார்த்தீங்கன்னா வந்தவாசி சேத்பட் போலூர் போகிற ரூட்டு சார். இது அப்படியே உத்திரமேரூர் செங்கல்பட்டு சென்னை போகிற ரூட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைட்டில் கட் பண்ண போகிறோம் சார். மானாமதி முன்னாடி தண்டரை கூட்டு ரோட் ஜங்ஷனில் இருந்து இதில் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் பஸ் போகிற route sir. Chennai to Chetpet, Vandavasi, Polur. Sir, நம்ம தார் ரோடு வந்தோம், இந்த வழி தான் வந்தோம் சார். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜஸ்ட்டு கொஞ்சம் மண் பாதை. இந்த ஸ்கூல் காம்பவுண்டு ஒட்டின மாதிரியே நம்ம சைட்டு சார். இது வந்து பொது வழி தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா லே அவுட்டு போட்டிருக்காங்க, ஃபார்ம் ஹவுஸ்லாம் போட்டிருக்காங்க சார். சைட்டு தான் சார். பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க வாங்கி ஃபென்சிங் போட்டு. இது பொது வழி தான் சார். நம்ம பார்க்க போகிற சைட்டு இது. நல்லா ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி தான் சார். புஞ்சை இடம், 60 cent sir. Free EB service, motor sir. பார்த்தீங்கன்னா தண்ணி மேலேயே இருக்குது சார். ஃப்ரீ இபி சர்வீஸ் இது இடம்.
இந்த ஃபீல்டு தான் sir 60 cent. Free EB service sir, 3 HP motor. ஃபுல்லாக ரெட் சாயில் தான் சார் சைட் ஃபுல்லாகவே. அப்படியே ஸ்கொயராக இருக்கும் சார் பார்க்குறதுக்கு. உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம் sir. Pure red soil sir site. பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு. ஆனால் 60 சென்ட்டு அப்படியே சின்ன ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாம் சார். வீடு கட்டிக்கலாம். வீடுங்கெல்லாம் ஒட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிச்சான ஏரியா சார். ஏரியா பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து கழனி காமிக்கிறோம் பாருங்கள். அது எவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம லேண்டுக்கு பக்கத்து இடம் சார் இது. ஃபுல்லாக ரெட் சாயில் உழுது இருக்காங்க இப்போதைக்கு பாருங்கள். நம்ம பக்கத்து இடம் தான் நம்ம பார்த்தது. இது நம்ம சைட்டுக்கு பக்கத்து சைட்டு சார் இது. 60 சென்ட்டு சார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் சார். மானாமதி கண்டிகை நம்ம சைட்டு இருக்கிறது. 60 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு சார். 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் உண்டு சார். நேரடி ஓனரு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாங்கி சென்னை பார்ட்டி தான் வாங்கி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணாண்ட பெரிய லேஅவுட்டும் போட்டிருக்காங்க. இதுக்கு அண்ணாண்ட free EB service sir, 3 HP motor. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது சார். ஊர் ஒட்டிய சைட்டு. ஃப்ரீ இபி சர்வீஸ் நமக்கு. பக்கத்துலேயும் ஃபார்ம் ஹவுஸும் காமிக்கிறோம் பாருங்கள் சார். சைட்டு நம்ம சைட் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம பக்கத்து சைட்டு தான் சார் இது. பாருங்கள், ஃபுல்லாக ரெட் சாயில். சென்னை பார்ட்டி தான் வாங்கி ஃபென்சிங் போட்டிருக்காங்க சார். ஒரு 7 ஏக்கரில் வாழைத்தோப்பு போட்டிருக்காங்க சார். நம்ம சைட்டு பக்கத்து சைட்டு தான் இதுவும். நம்ம சைட்டு பக்கத்துலேயே சார் இந்த சைட்டு. ஒரு 7 ஏக்கர் வாங்கி ஃபென்சிங் போட்டு வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க சார். நமக்கு இந்த பக்கத்து சைடு தான் பார்த்தது. பார்த்தீங்கன்னா ஊர் ஒட்டிய இடம் சார். வீடு கட்டிங்கன்னா அப்படியே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போல் இது ரெடி பண்ணிக்கலாம் சார் நம்ம சைட்லேயே. இது நம்ம பக்கத்து சைட்டு சார். இந்த சைட்டு தான் சார். அப்படியே நம்ம சைட்லேயே வீடும் கட்டிக்கலாம் சார். வீடு கட்டினா அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் போல் ரெடி பண்ணிக்கலாம் சார்.